வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ராகி ரவா வெண்ணிலா கேக்கு தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முட்டை சேர்க்க போகிறதில் தேவையான பொருள் என்னன்னு பார்ப்போம். அரை கப்பு ராகி மாவு, அரை கப்பு ரவை, அரை கப்பு வந்து தயிர் எடுத்துக்கோங்க. சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சுகர் எடுத்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை வந்து கால் கப்பு எடுத்திருக்கேன். ஏன்னா சாக்லேட் சிரப்பு வந்து நான் ஒரு கொஞ்சம் ஒரு மூன்று ஸ்பூன் சேர்க்கறதுனால சர்க்கரையோட அளவை வந்து நான் கம்மி பண்ணிட்டேன். பால் வந்து நமக்கு கால் கப்பு தான் தேவைப்படும். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, அரை ஸ்பூன் சமையல் சோடா எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு காஃபி தூள் எடுத்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் வந்து கால் மூடி நமக்கு தேவை. இந்த பட்டர் வந்து மெல்ட்டு பண்ணி நம்ம ஊற்ற போகிறோம். பட்டர் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் தான் தேவை. ஏன்னா நம்ம எல்லாமே அரை அரை கப்பு தானே போடுறோம். அதனால் நான் பட்டரை வந்து ஒரு பக்கம் மெல்ட்டு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ராகி மாவோட பேக்கிங் பவுடர், சமையல் ஆப்ப சோடா, குக்கிங் சோடா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துட்டு நான் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் ஜலிச்சு எடுத்துகிட்டு வரேன். இப்போது ஜலிச்ச பொருள் அனைத்தையுமே வந்து நான் ஒரு பவுலில் சேர்த்துட்டேன். இன்ஸ்டன்ட் காஃபி தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் ஸ்பூனில் எடுத்ததுனால கொஞ்சம் ட்ரை ஆகிடுது. அடுத்து வந்து பட்டர் பட்டர் கொஞ்சம் மெல்ட்டு பண்ணுறேன். நான் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் பட்டர் தான். அதில் நான் வந்து மெல்ட்டு பண்ணி கொஞ்சம் போல் இதில் சேர்த்துடலாம். நம்ம பட்டரை பட்டர் மெல்ட்டு பண்ணி ஏன் சேர்க்குறேன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து அப்போதைக்கு எடுத்ததுனால கொஞ்சம் மெல்ட்டு பண்ணி நம்ம ஊற்றினோம்னா சாஃப்டாக இருக்கும் இன்னுமே நல்லா. இப்போ வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து நம்ம கால் மூடி வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா பீட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு பக்கம் அடுப்பில் வந்து நான் பட்டரை வந்து மெல்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே கலந்துக்கோங்க. நான் வந்து எல்லாமே அரை அரை கப்பு தாங்க எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை மட்டும் கால் கப்பு. இப்போ மெல்ட்டு பண்ண பட்டரை இதில் சேர்த்து பவுலில் சேர்த்துறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம ப்ரீ ஹீட் கொடுக்கணும். அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வச்சுடுங்க. கனமான வடைச்சட்டி வச்சிடுங்க. வச்சுட்டு ஒரு திருமணம், அதாவது ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்து அது மேலே நம்ம வந்து பேக்கிங் ட்ரே வைக்க போகிறோம். பேக்கிங் ட்ரே வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ வந்து நான் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் வந்து ஒரு கால் கப்பு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த சாக்லேட் எசன்ஸ் வந்து சிரப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். அது வந்து நீங்கள் ஒரு மூணு ஸ்பூன் வந்து சாக்லேட் சிரப்பு ஊற்றிக்கோங்க. அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். டெக்கரேஷன் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஸ்க்யூப், சாக்லேட் ஸ்க்யூப் கூட கடையில் கிடைக்கிது.
இப்போ நான் அதெல்லாம் சேர்த்துட்டேன். சாக்லேட் சிரப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஃப்ரீ ஹீட் ஒரு பக்கம் கொடுத்துட்ருக்கேன். இப்போ பேக்கிங் ட்ரேயில் எடுத்துகிட்டு அந்த ட்ரே ஃபுல்லாக பட்டரை அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ட்ரேசிங் பேப்பர் வச்சு ட்ரேசிங் பேப்பர் மேலேயும் லேசாக வந்து நம்ம பட்டரை அப்ளை பண்ணிடலாம். இப்போ வந்து நான் அந்த ஃபுல்லாகவே பட்டரை அப்ளை பண்ணிவிட்டு ட்ரேசிங் பேப்பர் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த பட்டர்லாம் வந்து ட்ரேசிங் பேப்பரில் வந்து செட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கேக்கு வந்து பேக் ஆன பிறகு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் பட்டர் பேப்பரை ட்ரேசிங் ட்ரே பேக்கிங் ட்ரேக்குள்ளே நல்லா கரெக்டாக ஃபிட் பண்ண போகிறேன். நீங்கள் அப்படியே பட்டர் தடவி கூட டைரெக்டாக வந்து அந்த நம்ம மிக்ஸ் பண்ணுற பேக்கிங் இதை வந்து சேர்த்துடலாம். கேக்கு மிக்சர் வந்து கே சேர்க்கலாம், அப்படியும் வேகும். இது வந்து இன்னும் சீ ஈஸியாக அப்படியே நம்ம கேக்கு வெளியே எடுத்ததும் நம்ம வந்து ட்ரேயில இருந்து கேக்கு எடுக்கிறது ட்ரேசிங் பேப்பர் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக குயிக்காக வந்து கேக்கை வந்து நம்மளால் ரிமூவ் பண்ண முடியும், பேப்பரை வந்து எடுத்துட முடியும். இப்போ சுற்றி இருக்கிற எக்ஸ்ட்ரா பேப்பரை நான் வந்து சிசர் வச்சு கட் பண்ணிடுறேன். இப்போ ரெடியாக எடுத்தோம். அந்த ட்ரேசிங் பேப்பர் வந்து நல்லா அது மேலே லைட்டாக பட்டரை அப்ளை பண்ணிட்டேன் நான். இந்த பாருங்கள் லைட்டாக, ஏன்னா ஈஸியாக அந்த பேப்பர் வந்து கேக்கிலேருந்து வரணுன்றதுக்காக நான் சுற்றி லைட்டாக பட்டரை அப்ளை பண்ணுறேன். மெல்ட்டு லைட்டாக பண்ண பட்டரில் எடுத்து தான் நான் அப்ளை பண்ணுறேன். சுற்றியும் நீங்கள் பட்டரை அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ண கேக் மிக்ஸ் சேர்த்துட்டேன். இந்த பதம், அதாவது தோசை மாவு மாதிரி இருக்கிற பதத்தில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் ட்ரேயில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து கேக் மிக்சர் வந்து ட்ரேயில் வந்து சேர்த்தாச்சு. ஒரு பக்கம் வந்து அடுப்பில் வந்து ஃப்ரீ ஹீட் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து ட்ரேயில் எல்லாம் சேர்த்தாச்சு. நம்ம வந்து அடுப்பில் வந்து இந்த மாதிரி டக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. ஃப்ரீ ஹீட் ஆகிடுதோ. வடைச்சட்டியில் உள்ளே வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு நம்ம மூடிடலாம். முப்பது நிமிஷம் அப்படியே வேகட்டும். கேக் வந்து பேக் ஆகும்போது நீங்கள் அடிக்கடி திறந்து பார்த்தீங்கன்னா விரிசல் வரும். அதனால் நான் வந்து ஒரு முப்பது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லா கொஞ்சம் நல்லா வெந்து ப்ரௌனிஷ் ஆகிடுது. ஒரு ஸ்டிக் வச்சு கேக்குக்குள்ளே உள்ளே விட்டு வெளியே எடுத்திங்கன்னா ஒன்றுமே ஒட்டக்கூடாது, அதுதான் பதம். இப்போ இதை நான் வந்து ஒரு ட்ரேயில் வச்சு இருபது நிமிஷம் கழித்து நான் வந்து கேக்கை ட்ரேலேருந்து எடுத்துட்றேன். கேக்கு ஆற விட்டுருங்க. மேலே இருக்கிற லேயரை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் கேக்கை சின்ன சின்ன பீஸாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. சாக்லேட் சிரப்பை மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. கேக்குக்கு சென்டரை கட் பண்ணி சென்டர்லேயும் கா சாக்லேட் சிரப்பை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
அவ்வளோதான். சூப்பராக அருமையான கேப்பை ராகி ரவா கேக் ரெடி. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி முப்பதே நிமிஷத்தில் கேக்கு நம்ம செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆகட்டும், குழந்தைங்க பெரியவர்கள் அனைவரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கேக்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டே நம்ம செஞ்சதை விட மறுநாள் வச்சு சாப்பிடும்போது மிருதுத்தன்மை அபாரமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.